Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஆனியன் ஊத்தப்பமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான ஒரு kara chutney ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா மாவு சட்டுன்னு நமக்கு புளிச்சு போயிடும். இந்த மாதிரி புளிச்ச மாவில் நம்ம பணியாரமாவோ இப்போ நான் செஞ்சுருக்கிற மாதிரி வெங்காய ஊத்தப்பமோ செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வாங்க இந்த வெங்காய ஊத்தப்பமும் அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து நம்ம kara chutney செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் சேர்க்க போகிற சாமான்கள் பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பாதி பெரிய வெங்காயம் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா 15 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இதில் 7 மிளகாயில் பார்த்திங்கன்னா விதை எல்லாத்தையுமே சின்னதாக இந்த மாதிரி நறுக்கிட்டு எடுத்துட்டேன். அதப்போ வந்து உங்களுக்கு காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் இருக்கும். மிச்சம் 7 மிளகாயில் பார்த்தீங்க அப்படின்னா விதையோட தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நான் உங்களுக்கு விதை இல்லாமல் இருக்கிறத ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விதை இல்லாமல் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் அவ்வளோவா இருக்காது, chutney உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா தக்காளி சின்ன சைஸில் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி போதும். அதை கெட்டி பகுதியை எடுத்துட்டு நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதிலே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த chutney அதிகமாக தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா chutney அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். மேலும் மிக்சி ஜார்லேயும் தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா கையாலேயே வழிச்சிட்டு சுத்தமாக எடுத்துக்கலாம். இந்த செட்டிநாடு chutney ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த chutney தாளிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சட்னியில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே தாளிப்பு வந்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு பொரிய விட்டுருக்கிறேன். இந்த கார சட்னிக்கு நீங்கள் கேட்குறோம் நிறைய பேர் ஏன் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்க அப்படின்ட்டு. கார சட்னிக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாக விட்டு தாளிக்கிறப்ப தான் டேஸ்ட் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மியாக கூட ஊற்றி தாளிச்சுக்கோங்க.
இப்போ இந்த சூடாக இருக்கிற எண்ணெயை நல்லா இந்த மாதிரி chutney யை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் kara chutney ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே idli மாவு, dosa மாவு கிரைண்டரில் எப்படி அரைக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிக்சியில் எப்படி ஈஸியாக அரைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக போட்டிருக்கிறேன். அந்த recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி dosa மாவு கொஞ்சம் புளிச்ச மாவாக இருந்தால் ஊத்தப்பத்துக்கு நல்லாயிருக்கும். மாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ uttappam ஊற்றுறதுக்கு நம்ம வந்து இரும்பு கல்லாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா மொறுமொறுன்னு வரும். கல் காஞ்சதுக்கப்புறமா எந்த சைஸில் உங்களுக்கு dosa வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் திக்காக வந்து மாவு இந்த மாதிரி விரவி விட்டுருங்க. இதுக்கப்புறமா நான் இதில் போடுறதுன்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் போடுறேன். இந்த மாதிரி ஆனியன் ஊத்தப்பத்துக்கு சின்ன வெங்காயம் போடுறப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக பச்சை மிளகா அங்கங்கே ஒன்று நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் கேரட் கூட துருவி சேர்க்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ dosa ஒரு சைடு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த தோசையை நீங்கள் மூடி வச்சு வேக விடக்கூடாது. நல்லா திருப்பி போட்டு வெங்காயம் அந்த சைடும் வேகிற அளவுக்கு மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா dosa அடுத்த சைடும் அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து பொன்னிறமாக இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான வெங்காயம் ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல்லுலேருந்து எடுத்துருங்க. இந்த ஊத்தப்பத்தோட சாம்பார், தேங்காய் chutney, kara chutney எது வச்சு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த வெங்காய ஊத்தப்பத்தையும் கார சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.